திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் அறுபத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திருமுதுகுன்றம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். மெய்யே முற்ற பொடி பூசி ஓர் நம்பி வேதம் நான்கும் விரித்து ஓதியோர் நம்பி கையிலோர் வெண்மழு ஏந்திவோர் நம்பி கண்ணு மூன்றுடையாய் ஒரு நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ செற்றதோர் வில்லால் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திங்கள் நம்பி முடிமேல் அடியார்வால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கு எல்லாம் அங்கண் நம்பி அருள் மால் விசும்பாளும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி தவ தவத்துக்கு ஒரு நம்பி தங்கள் நம்பி தவத்துக்கு ஒரு நம்பி தாதை என்று உன் சரண் பணிந்து ஏத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. வருந்த அன்று மத யானை ஊரித்த வழக்கு நம்பி முழக்கும் கடல் நஞ்சம் அருந்தும் நம்பி அமரர்க்கு அமுது ஈந்த அருளென் நம்பி பொருளாள் வருநட்டம் புரிந்த நம்பி புரி நூலுடை நம்பி பொழுதும் விண்ணும் முழுதும் பலவாகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஊரு நம்பி அமுதா உயிர்க்கு எல்லாம் உரிய நம்பி தெரி அம்மறை அங்கம் கூறு நம்பி முனிவர்க்கு அருங்கூற்றை குமைத்த நம்பி உம் குமையா புலன் ஐந்தும் சீரோ நம்பி திருவெள்ளடை நம்பி செங்கண் வெள்ளை செழுங்கோட்டு எருது என்றும் ஏறும் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பிகண்டாயே. குற்ற நம்பி குறுகாரையில் மூன்றை குழைத்த நம்பி சிலையாவரை கையில் பற்று நம்பி பரமானந்த வெள்ளம் பணிக்கும் நம்பி என பாடுதல் அல்லால் மற்ற நம்பி உனக்கு என் செய்யவல்லேன். மதியிலேன் படு வெண்துயரெல்லாம் எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பிகண்டாயே. அரித்த நம்பி அடி கை தொழுதுவா அடி கை தொழுவார் நோய் ஆண்ட நம்பி முன்னை ஈண்டுலகங்கள் தெரித்த நம்பி ஒரு சேவுடை நம்பி சில்பலிக்கு என்று சில்பலிக்கு என்றகந் அகந்தோறும் மெய் வேடம் தரித்த நம்பி சமயங்களின் நம்பி தக்கன் தன் வேள்வி புக்கு அன்று இமையோரை இரித்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பிகண்டாயே. பின்னை நம்பும் புயத்தான் நெடுமாலும் பிரமனும் என்று இவர் நாடியும் காணா உன்னை நம்பி ஒருவர்க்கு எய்தலாமே உலகு நம்பி உரை செய்வது செய்யுமது அல்லால் முன்னை நம்பி பின்னும் வார்ச்சடை நம்பி முழுதிவை இத்தனையும் தொகுத்து ஆண்ட என்னை தொகுத்து ஆண்டது.
என்னை நம்பி எம்பிரானாய நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி தோற்றம் இரு முதலாகிய நம்பி வல்லை நம்பி அடியார்க்கு அருள் செய்ய வருந்தி நம்பி உனக்கு ஆட்செய்யகில்லார் அல்லல் நம்பி படுகின்றது என் நாடி அணங்கொரு பாகம் வைத்து என் கணம் போற்ற. இல்ல நம்பியிடு பிச்சைகொள் நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. காண்டு நம்பி கழல் சேவடி என்றும் கலந்துன்னை காதலித்து ஆட்செய்கின்றது ஆட்செய்கின் ஆட்செய்கிப்பாறை. காண்டு நம்பி கழல் சேவடி என்றும் கலந்து உனை காதலித்து ஆட்செய்கிப்பாறை. ஆண்டு நம்பி அவர் முன்கதி சேர அருளும் நம்பி குருமாப்பிறை பாம்பை தீண்டு நம்பி சென்னியில் கண்ணி தங்க திருத்து நம்பி பொய் சமன் பொருளாகி ஈண்டு நம்பி இமையோர் தொழு நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. கறக்கும் நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருக்கும் நம்பி பெருக கருத்தாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் பெரியநாயகி தாயாருடன் உரை பழமலைநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.